பாட்டி ஒரு லைவ் போட்டா அந்த கமெண்ட்ல கூட பேட் கமெண்ட் பண்றானுங்க. பாவம் படுபாவி பசங்க.
அதான் எச்ச நாய்ங்கடா எல்லாம் இதுக்குதான் சுத்திட்டு கிடக்குறானுங்க. Jaga அண்ணான்னு சொல்லு.
அவனுங்க மூஞ்சி வச்சே பேச மாட்டானுங்க. Jaga அண்ணான்னு சொல்லு அம்சு, Jaga அண்ணன்னு சொல்லு.
என்ன ரஃபிக் அண்ணா?
எல்லாரும் ஏன் அம்சுவை டார்கெட் பண்றீங்க? அம்சு சிஸ் குழம்பி இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க ரெஸ்வானா. இல்ல இல்ல குழம்பெல்லாம் மாட்டாங்க. எங்க அம்சா எப்பயுமே தெளிவா இருப்பாங்க. மணி அண்ணா அப்படின்னு கூப்பிடுறாங்க ரெஸ்வானா. லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாரும் வந்துட்டு என்னோட எங்களோட ஸ்க்ரீனை வந்துட்டு லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா சைட்ல லைக் பட்டன் காட்டும். லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்சா வந்துட்டு மெம்பர்ஷிப் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. சொல்லு ரெஸ்வானா சிஸ்ன்னு சொல்றான் மணி. ட்ரிபிளே எங்கடா போன? இருக்கியாடா? சைலண்ட் வாட்ச் பண்றதா வந்து கமெண்ட் பண்றா டேய். எப்போ ஒர்க் முடிஞ்சது உங்களுக்கு மணி என்ன அப்படின்னு கேக்குறாங்க ரெஸ்வானா. அவன் டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஒர்க்ல தான் இருப்பான். நைட் ஆனா பூஜை பண்ண போயிடுவான், காலையில ஆனா லேப் எடுத்துட்டு உட்காந்துப்பான். ஆளே இல்லை. யாரு கூட யாருக்குடா டீ ஆத்துற தீபக்? லைக் போடு, சப்ஸ்கிரைப் போடு. இதெல்லாம் கடமைடா, கடமை.
டேய் யாருக்குமே வியூஸ்
அம்சா சிஸ்டர் பொறுமையா.
யாருக்குமே வியூஸ் காட்ட மாட்டுதா?
எனக்கும் காட்டல. Hi fans club. Amsa sister பொறுமையா இருக்காங்க, ஏதோ தவம் பண்றாங்க போல இருக்கு. ஹாய் தீபக். ஆஹ் இல்ல இனிமேதான் இனிமேதான் ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா? ஃபேன்ஸ் கிளப் உங்க பேரு மறந்து போயிட்டேன். நைட்டு டென் பிஎம் தான் முடியும் சோனா சிஸ். ஆமா, பத்து மணிக்கு பூஜைக்கு போயிடுவோம். ஆமா சிஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க திவ்யா. ஒன் ஒன் வியூஸ் தான் அக்கா. எனக்கு ஜீரோ வியூஸ் காட்டுது. என்ன லைவ்ல யாருமே இல்ல.
சிவா யாருக்குமே வியூஸ் காட்ட மாட்டுது எவ்வளவு வியூஸ் இருக்குன்னு.
ரிஸ்வானா ஓகே மணி என்ன அப்படின்னு சொல்றாங்க. சிவா அவன் ஃபேன்ஸ் கிளப் பேர் சிவா மறந்துட்டேன் அக்கா. நானும் ஃபேன்ஸ் கிளப்பும் வேற ஒரு லைவ்ல பார்த்தோம் தெரியுமா? ம் ஜாலியா பேசிட்டு அப்புறம் வெளில ஓடி போயிட்டோம் மதியம். ஓ அப்படியாக்கா அப்படின்னு கேக்குறாரு சிவா. திவ்யா ஏ- ஏமா இல்ல கக்கூஸ் கமெண்ட்ஸ் என்ன அம்சா? ஹாய் அக்கா அப்படின்னு சொல்றாங்க ரம்யா. திவ்யா சிரிக்கிறா. ஹாய் தீபக்னு சொல்றாங்க. ஹாய் ரம்யா. சில பேருக்கு நோட்டிபிகேஷன் போகல தீபக் அப்படின்னு சொல்றாங்க. அக்கா நோட்டிபிகேஷன் சில பேருக்கு போகல அப்படின்னு சொல்றாங்க ரெஸ்வானா. போட்டு விடல, நம்ம லைவ் போறோம்னா லைவ் போறோம்னு சொல்றோம். Fans club Siva bro. Hi Ramya அப்படின்னு சொல்றாங்க உதயா. திவ்யா அக்கா ஹாய் அப்படின்னு சொல்றாங்க ஃபேன்ஸ் கிளப். அக்கா நைட் டைம் சொல்லுங்க லைவுக்கு அப்படின்னு சொல்றாங்க ரிசோனா. நைன் தேர்ட்டி சொல்லுவாங்க, டென் பிஎம்குள்ள நாங்க வந்துருவோம் ரிசோனா. Hi Nirmala. Hi Nirmala. என்ன அதுவும் இல்ல, ஷால் எடுக்க போயிட்டேன். என்ன அந்த நாலு நாலு கண்ணுக்காரன் பாக்குறான் சரியில்லை. எனக்கு இங்க இருந்து எப்படி அம்சம் தெரியும். ஹாய் அம்சம்னு சொல்றாங்க ரம்யா. எஸ்வானாசிஸ் எஸ் அப்படின்னு சொல்றான் மணி. ஓகே ப்ரோ அப்படின்னு சொல்றாங்க சிவா. அதெல்லாம் நம்ம போனா போகணும்னு சொல்லலாம் சிவா ப்ரோ, ஒன்றும் தப்பு இல்லை. சிஸ்டர் அறுபது வயசுல ஒரு ஆயா லைவ் போகுது, அந்த லைவ்ல போய் I love you சொல்றாங்க, அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. என்ன கேவலமான பிறவிகள் அதெல்லாம். ஆமா ரஃபி ப்ரோ, நம்ம வெளியில இருந்து பார்த்துட்டு அவங்க அவங்கள நினைச்சு சிரிச்சுக்க வேண்டியதுதான், எவ்வளவு கேவலமா வளர்த்துருக்காங்கன்ட்டு.
கடையில.
அவன் மைண்ட் செட்டே அப்படிதான். நீங்க யோசிச்சு பாருங்க, இப்படி பேசுறவன் வீட்டுல இருக்கவங்க தனியா விட்டுட்டு போகும்போது என்ன நம்ம கன்றாவியா நினைப்பான்ட்டு. அசிங்கம் பிடிச்ச பசங்க. ஹாய் எஃப்சி தம்பி அப்படின்னு சொல்றாங்க திவ்யா. டென் பிஎம் ஆமா மணி, இங்க பாரு ஒன்பதரை ஒன்பதரைக்கு நம்ம லைவ்ல ஆஜராவோமா?